வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில உள்ள வாய்ப்புகள் குறித்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் சென்னையில் நடைபெற்ற மாநாட்டில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க அரசு தொடர்ச்சியாக பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பள்ளிக் கல்வி மட்டுமின்றி அதற்கு பிறகான உயர்கல்வியிலும் அரசு மாணவர்களை வழிநடத்துகிறது. அதன் ஒரு பகுதியாக சர்வதேச அளவில் உள்ள உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் சென்னையில் தெற்காசிய கல்வி மாநாடு நடைபெற்றது. கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து அரசு பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டனர்.
திறமைகள் நிறைஞ்சிருக்கு. அந்த திறமைகளை தரணி முழுவதும் எடுத்து காட்டணும் அப்படிங்கறதான் எங்களோட பேசிக் ஆம்பிஷனே. அதை முன்னெடுத்து இன்னும் நிறைய நாடுகளுக்கு இதை விரிவுபடுத்தணும்னு சொல்லி நம்ம தமிழக அரசானது இன்று ஐந்து ஐந்து நாடுகளிலிருந்து கல்வி வல்லுநர்களை இங்கு வரவே வரவழைத்திருக்கிறார்கள்.
தைவான், ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தூதரக அதிகாரிகள் தங்கள் நாடுகளில் உள்ள உயர்கல்விக்கான வாய்ப்புகள் குறித்து மாணவர்களிடையே விளக்கினார்கள். ஜப்பான் போன்ற நாடுகளில் ஜப்பானிய மொழி தெரியாவிட்டாலும் ஆங்கிலம் மூலம் கல்வி பயில்வதற்கான வாய்ப்புகள் மற்றும் அங்குள்ள தொழில்நுட்பம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் குறித்து விளக்கினர். மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இங்கு தமிழ்நாட்டில் உள்ளது போன்ற சூழல் நிலவுவதால் மாணவர்கள் அந்நாடுகளில் உயர்கல்வி பயில எளிதாக இருக்கும் என அவர்கள் தெரிவித்தனர். மேலும் வெளிநாடுகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி ஊக்கத்தொகை குறித்தும் அந்தந்த நாடுகளின் தூதரக அதிகாரிகள் விளக்கினர்.
ஸ்காலர்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது வந்து முதல் தகவல் கொடுத்துருந்தாங்க நிகழ்ச்சியில். அதுபடி யாராவது வந்து தகவல் இதை பற்றி கூட தரணும்னா மலேசியா எடுக் எடுகேஷன் சர்வீசஸ் மலேசியா வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். வெப்சைட் இருக்குது.
வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த மாநாடு பெரிதும் பயனுள்ளதாக இருந்தது என மாணவர்கள் தெரிவித்தனர்.
ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு எப்படிலாம் போய் படிக்கலாம், அரசு பள்ளி மாத மாணவர்களுக்கு கூட வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற அளவுக்கு திறமைகள் இருக்குது. அதை எடுத்துகிட்டு போய் மற்ற கண்ட்ரிஸ்லேயும் படிக்கணும், எங்களுக்கும் எல்லா திறமைகளும் வளரணும் அப்படின்னு இதெல்லாம் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கிற பசங்க மட்டும்தான் இப்போல்லாம் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற நாங்களும் படிக்கலான்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அமையுது.
நாங்கள் இந்த கான்க்ளேவ் வந்ததுனால தான் வெளிநாட்டில் இவ்வளோ பெரிய படிப்பு இருக்குது, இவ்வளோ படிக்க முடியுங்கிற எங்கிற ஒரு விஷயமே தெரிஞ்சுது. இந்த அஞ்சு நாட்டிலேருந்து வந்து அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு அவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ஒவ்வொரு பசங்களும் நாங்கள் எப்படியாவது வெளிநாடு போகணும், அந்த போய் அப்ராடில் படித்து பெரிய ஆளாகணும். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் தைவானில் போய் படிக்கிறாங்க, ஜெயஸ்ரீ இன்னொரு அக்கா பேர் இன்னொருத்தவங்க போய் படிக்கிறாங்க. அவங்கள பார்த்தா எங்களுக்கு ஒரு முன்னோட்டமாக தோணுது. இதை மாதிரி நாங்களும் போய் படித்து எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப ஏழை வீடு தானே நாங்கள், நாங்களும் போயிட்டு எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அவங்க வந்து ஒரு அஞ்சு நா அஞ்சு நாட்டில் இருந்து வந்து நீங்கள் வந்து என்னெல்லாம் படிக்கலான்ட்டு அவங்க சொன்னாங்க. அதனால் வந்து எனக்கு வந்து அப்ராடில் போய் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாச்சு. அதனால் அங்கே போய் வந்து எப்படியாச்சும் ஒரு மலேசியா, சிங்கப்பூர் நாட்டில் போய் நான் எப்படியோ படிக்கணும்னு எனக்கு அதனால் ஆசை வந்ததுனால் நான் எப்படியாச்சும் படித்து எங்கள் எங்கள் குடும்பத்தை நல்லா ஒரு நல்ல பேர் கொண்டு வருவேன்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கான வாய்ப்புகள் அவர்களை நேரடியாக சென்று சேரும் வகையில் இந்த மாநாடு நடைபெற்றது. இதனால் தங்களாலும் வெளிநாடுகளில் உள்ள பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்து உயர் பதவிகளை அடைய முடியும் என நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
அரசு நடத்தியுள்ள தெற்காசிய கல்வி மாநாட்டின் மூலம் மாணவர்களுக்கு பெரு நம்பிக்கையை விதைத்துள்ளது. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஐயப்பனுடன் செய்தியாளர் ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.